ஆஹா லவ்லி பேர்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான உயரமான பறவை, மிகவும் அழகிய பறவை, அது என்ன தெரியுமா? நெருப்புக்கோழி. அதாவது நெருப்புக்கோழிங்கிறது தீக்கோழி அப்படிங்கிற தமிழ் பெயர் தான் நெருப்புக்கோழி. இது வந்து ஆப்பிரிக்காவில் வாழ்கிற மிகப்பெரிய பறக்க முடியாத பறவை. என்ன, இது பறக்க முடியாது. இதுக்கு இது வந்து ஆனால் நெருப்புக்கும் கோழிக்கும் எந்த சம்மந்தமும், இந்த கோழிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை இல்லை. ஆனால் வெப்பமான காலநிலையை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இதனுடைய உடல் அமைப்பு அமைஞ்சிருக்கு. அதனால் இதை வந்து நெருப்பு கோழின்னு சொல்கிறாங்க. இது வந்து அதாவது வெப்பமான சூழ்நிலையில் இதோட உடல் அமைப்புக்கு தகுந்தபடி இது நல்லபடியாக நல்லா தாக்கு பிடிக்கும். ரெண்டாவது வந்து இதோடைய விலங்கியல் பெயர் வந்து ஸ்ட்ரூ ஸ்டுதியோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டுதியோ கேம்லஸ் அப்படின்னு பேர். இதோட பயன்பாடு வந்து குதிரைகளுக்கு வண்டிகளில் பூட்டுவதற்கு ப பயன்படுத்துகிறாங்க இல்லையா, வண்டிகளில் வந்து பூட்டுவதற்கு பயன்படுத்துகிற சேணங்கள், கடிவாளங்கள், இதுகளை வந்து இழுத்துட்டு போகிறதுக்காக இந்த இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க இந்த கோழியை. பந்தய கோழியிலையும் நெருப்பு கோழி சவாரி போட்டி இதெல்லாம் நடக்கும். அப்புறம் வந்து நெருப்பு கோழி வந்து கோழி இறைச்சியில் இருக்கிற கிருமிகளும் இதில் வந்து இந்த இதோட இறைச்சியிலையும் அதிகமாக, அதாவது ஒரு வகை பாக்டீரியா இதோட இறைச்சியிலையும் இருக்கும். அப்புறம் வந்து நெருப்புக்கோழி வந்து அதாவது அதாவது மிந்தி சொன்னாங்கன்னா நெருப்புக்கோழி அப்படின்னா அதுக்கு ஒரு காரணத்தை நம்ம யோசித்து யோசித்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதோட இறைச்சி வந்து இறைச்சிக்காகவும் ஸ்வீடன் நாட்டிலலாம் வளர்க்குறாங்க. இதனுடைய இறைச்சி வந்து மா கொழுப்பற்ற மாட்டிறைச்சி போல் சுவை இருக்கும். அதோட இது வந்து ஆபத்தை உணரும்போது இது இதோ இது வந்து ஒரு ஆபத்து வந்துருச்சுன்னா டக்குன்னு தரையில் படுத்துக்கிடுமா, படுத்து அந்த இருக்கிற இடமே தெரியாமல் இதாக இருந்துக்கிடும். இதோட தலை வந்து குட்டியாக இருக்கும், மேல் பகுதி பூரா ஒயிட்டாக இருக்கும். கீழே அந்த கொக்குக்கு இருக்கிற மாதிரி கா காலும் உயரமாக இருக்கும், கழுத்தும் பெருசாக இதுக்கு இருக்கும்.
அதாவது இதோட கழுத்தையும் தலையையுமே ஒரு மாதிரி டபக்குன்னு மடக்கி படுக்கை நிலையில் அது எதிரிகளை பார்த்த உடனே படுத்துக்கிடும். இதோட முட்டைகள் வந்து ஒன்றேகால் கிலோ இருக்கும். இது ஒரே நேரத்திலேயே ஒரு தடவையே ஒரு பத்து முட்டைக்கு மேலே போடுமாம். எல் அடுத்த கோழியோட முட்டையுமே இது வந்து சேர்த்து வச்சு அடகாக்கும். இதுக்கு வந்து பற்கள் இல்லை. அதனால் இது வந்து உணவை வந்து அரைச்சி உண்பதற்காகவே கற்களையும் சேர்த்து இது விழுங்கும். பல பெண் தீக்கோழிகள் வந்து முட்டைகளை வந்து ஒரே கூட்டுலேயும் சில நேரம் இடும். அப்போ வந்து ஆண் தீக்கோழியும் அடகாக்கும் இதை. மு இதோட முட்டைகளையே உலகிலேயே மிகப்பெரிய முட்டைன்னா தீக்கோழியோட முட்டை தான் உலகிலேயே மிகப்பெரிய தீ முட்டை. அதை இது வந்து நல்லா பாதுகாத்து முட்டையை அடகாக்கும். அப்புறம் வந்து தீக்கோழியின் இறகுகள் வந்து அழகாக இருக்கும். அதை வந்து இந்த தொப்பியில் அலங்கரிக்கிறதுக்கு இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. ரெண்டாவது வந்து நெ நெருப்புக்கோழி வந்து அந்த ஒரு வெப்பமான சூழ்நிலையிலையும் எப்பயுமே அது வந்து நல்லா பாதுகாத்து மு குஞ்சுகளையும் பாதுகாத்து நல்லா வளர்க்கும். முட்டைகள் வந்து அதோட அந்த முட்டை போட்டிருக்கிற இதுலேயும் அதோட முட்டைகள் வந்து வெயிட்டாக இருக்கும். அதனால் அது பா.